மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இரண்டாம் இடத்துல கேதுவோடு இருக்கார். உங்கள் ராசியிலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். இது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். ரெண்டாம் இடத்துல குரு. ரொம்ப நல்லா நகை வாங்கணும், இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மார்கழி மாதமாக இருந்தாலும் நீங்கள் நகை வாங்குறதுக்கான வாய்ப்பு, நல்லதொரு ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே அமையும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும். அரசாங்கத்தால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா அது இந்த வாரம் உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வாரம் தேவையில்லாத ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். எல்லா விதமான உறவுகளுடையும் தொடர்புகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு சின்ன சின்ன மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம். எப்பயும் இருக்கக்கூடிய ரொட்டீன் லைஃப்பை இந்த வாரம் மட்டுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பின்னாடி நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதிலே நீங்கள் கெமிக்கல் லைனில், மெக்கானிக்கல் லைனில், இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மோட்டார் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்னுமே சிறப்பான பலன்கள் இருக்குது. உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், சம்பாத்தியம் என்பது டெஃபரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் ஃபீரிங் ஃபியூச்சரில் உங்களுக்கு எப்பயுமே வேண்டாம். இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு எதிர்பார்த்த வருமானத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். உங்களுடைய 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த வாரம் தேவையற்ற செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால நீங்கள் தேவையில்லாமல் இந்த வாரம் கடன் வாங்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த வாரம் முழுவதுமே எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய ஒரு தரிசனமும் பண்ணுங்கள். மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.